திருவாதிரை சுவாதி சதயம் என்ன படிக்கலாம்? இந்த மூன்று நட்சத்திரக்கும் படிக்கிற காலகட்டத்தில் நல்ல தசை நடக்குமா? நம்மளுடைய கவனம் பூரா படிப்பில் இருக்குமா? படிப்பில் ஒரு நல்ல ஒரு உயர்ந்த மதிப்பெண்களையும் நல்ல ஒரு ஸ்டேட்டஸை அடைய முடியுமா? மருத்துவம், இன்ஜினியரிங், ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற உயர்ந்த துறைகள் படிக்க முடியுமா அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். இப்போ திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம் மூன்றுமே ராகு பகவானுடைய நட்சத்திரம். ரொம்ப அதிக எதிர்பார்ப்புகள் உடையவர்கள். நாளைக்கு நல்ல ரிச்சாக வாழணும், நம்ம குடும்பங்கள்லாம் நல்லா சிறப்பாக வாழணும், நன்றாக படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு உண்டு. அதே போல் இவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த படிக்கிற காலகட்டத்தில் ஒரு பதினா பதிமூன்று வயதுக்கு மேலேயே இவங்களுக்கு குரு மகா தசை வந்துடுது. குரு அப்படின்னாலே ஆசிரியர், குரு அப்படின்னாலே பாடத்தின் மேல் அதிக கவனம் செலுத்தக்கூடிய ஒரு கிரகம். ஏன்னா நம்ம எதையுமே ஒரு பாடத்தில் வந்து நல்ல ஒரு மதிப்பெண் எடுத்தால் தான் உயர்வு அப்படிங்கிற எண்ணம் அந்த மாணவ மாணவிகளுக்கு வரும். அப்படிங்கிறத பதிமூணு வயசுலேருந்து கிட்டத்தட்ட இருபத்தொம்போது வயது வரைக்கும் ஒரு பதினாறு ஆண்டுகள் குரு மகாதசை. நிறைய குழந்தைகள் கண்டிப்பாக இந்த இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகள் நல்ல படிப்பு படிச்சிருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவர்கள் எந்த படிப்பு படித்தாலும் அதில் ஒரு நல்ல மதிப்பெண் எடுப்பாங்க. அவர்கள் ஏ நமக்கு எந்த அளவில் கல்வி தகுதி இருக்குதோ அதை அவங்களே ஒரு மனதில் இருத்தி அதற்கு தகுந்த உயர்கல்வியை அவங்களே தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு டென்த்து முடித்து ஒரு நல்ல மார்க் எடுத்திருக்காங்க, கண்டிப்பாக வந்து ஒரு சயின்ஸ் குரூப் எடுத்திருக்காங்க அப்படின்னா நீட் தேர்வு எழுதி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு உண்டு. கண்டிப்பாக மருத்துவ தொடர்பான துறைகளில் இவங்க படிக்க முடியும். அதே போல் இவங்க ஜாதகத்தில் ம அதாவது இன்ஜினியரிங், செவ்வாய் இந்த மாதிரி கிரகங்கள்லாம் பலமாக இருந்து அந்த குரு தசை நடக்கும்போது இன்ஜினியரிங் போன்ற துறைகளில், அதே போல் ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற துறைகளில் இந்த துறைகளில் நுழைவுத் தேர்வுகள்லாம் கூட எழுதி அதில் இருக்கக்கூடிய இன்றைக்கி மத்திய அரசாங்கத்தினுடைய பெரிய பெரிய இன்டர்வியூகள்லாம் கூட இவங்க அட்டன் பண்ணிடுவாங்க, பக்கமாக அட்டன் பண்ணுவாங்க. தேர்வுகள், அதாவது நுழைவுத் தேர்வுகள் எழுதுவாங்கன்னு சொல்லலாம். அந்த தேர்வுகள்லேயும் இவங்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு உண்டு. அதனால் இவர்கள் இந்த மாதிரி உயர்ந்த துறையில் இவங்களுடைய பரிணாம வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக அமையும் அப்படிங்கிறத நம்ம ஆணித்தரமாக எடுத்து வைக்கலாம். படிக்கிறதுல நான் ஒரு நாளைக்கு ஒரு ப்ரொஃபஸராக வரணும்னு ஆசைப்பட்றேன், இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் வரணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு இவங்க மனசில் எண்ணியிருந்தாங்கன்னா அது துறை சம்மந்தப்பட்ட படிப்புகளே இவங்க சரியாக படிப்பாங்க. இவர்களுக்கு ப்ரொஃபஸர் அப்படிங்கிற உடைய, அதாவது க கல்வியை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியராக வரக்கூடிய அமைப்புக்கள்லாம் இவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக உண்டு. அந்த துறையில் பிஹெச்டி ப பண்ணி ஒரு பிஎட் பண்ணி இவங்க வந்து சக்ஸஸாக நாளைக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு நல்ல ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராகவோ அல்லது நல்ல ஒரு உயர்ந்த ஒரு நம்ம மருத்துவ சார்ந்த விஷயங்கள், இன்ஜினியரிங் சார்ந்த மிகப்பெரிய கல்லூரிகளில் விரிவுரையாளர்களாகவோ பணியாற்றக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு. பல துறைகளில் இவங்க வந்து பிஹெச்டிகள்லாம் அவங்க வாங்கக்கூடிய அமைப்புக்கள்லாம் கூட கல்வியில் அவ்வளோ தகுதி இவங்களுக்கு உண்டு. அதனால் என்னை பொறுத்தளவில் தசை வந்து குரு தசை திருவாதிரை சுவாதி சதயத்துக்கு இருக்கிறதுனால கல்வியில் தசை ரீதியாக தடை இல்லை. உங்கள் ஜாதகத்தில் அந்த குரு கெட்டு போயிருந்தாலோ அல்லது மற்ற கிரகங்களுடைய படிக்கக்கூடிய கிரகங்களுடைய அனுகிரகம் கொஞ்சம் இல்லைன்னா மட்டும்தான் நீங்கள் படிக்காமல் இருப்பீங்களே தவிர, ஆனால் அந்த தசை வந்து படிப்புக்குரிய தசை. எந்த படிப்பாக இருந்தாலும் சரி, அது நீங்கள் வந்து மருத்துவமாக இருந்தாலும் சரி, டீச்சர் ட்ரைனிங்காக இருந்தாலும் சரி, அல்லது நம்ம வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் என்ற தொழில்துறை தள படிப்புகளாக இருந்தாலும் சரி, அதில் சரியான நாலேஜை கொடுக்கக்கூடியது தான் குரு. ஆனால் கண்டிப்பாக நமக்கு எந்த துறை வேணுமோ நம்ம தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அந்த துறையில் சிறப்பாக படிக்கலாம், படித்து நல்ல மதிப்பெண்கள் எடுக்கலாம். அதனால் கண்டிப்பாக குருவுடைய தரிசனம் கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யுங்க, அழகாக பண்ணுங்கள். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாசாத் பரபிரம்மா தஸ்மே ஸ்ரீ குருவே நமக. குருவே சர்வலோகனம் இஸ்கே பாவ ரோகிணம் நிதியே சர்வ வித்யானம் சினாமூர்த்தியே நமக என குரு மந்திரங்களை பாராயணம் பண்ணுங்க. சாய்பாபா வழிபடுங்க. வியாழக்கிழமை தோறும் சிவ வழிபாடு பண்ணுங்க. வியாழக்கிழமை குருவோட கிழமை. அதில் சிவ வழிபாடுலேருந்து குருநாதர்களுடைய வழிபாடுகள், சித்தர்களுடைய வழிபாடுகள் நீங்கள் பண்ண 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 உங்களுடைய அந்த டீனேஜ் காலகட்டத்தில் எந்த விதமான கெட்ட பழக்கத்துக்குள்ளேயும் போக மாட்டீங்க. ஏன்னா குரு அப்படிங்கிறது நம்ம எல்லா விஷயம், இது கெட்டது இது நல்லது அப்படின்னு அற்புதமாக உங்களுக்கு உணர்த்தி விடும். அதனால் உங்களுடைய பயணமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல நண்பர்களோடு பழகுவீங்க. ஆசிரியர்களோடு கைகோர்த்து அவர்கள்ட்ட என்னென்ன விஷயங்களை கேட்கணும் கேட்டு பெறக்கூடியதை அழகாக கேட்டு பெறுவீங்க. உங்களுக்கு கேள்வி ஞானமும் ரொம்ப சூப்பராக அமைய உண்டு. தேர்வுகள் உங்களுக்கு நல்ல ஒரு சக்கரை பொங்கல் மாதிரி இனிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது இது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.